ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சாதா ப்ளவுஸை வந்து எந்த அளவுக்கு ஈஸியான மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம போட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டாட் பிடிச்சி வச்சுருக்கோம், பட்டி பீஸ் எடுத்திருக்கோம். இதில் வந்து பாருங்கள், பட்டி பீஸையும் டாட் பீஸையும் ஈவனாக ஜாயின் பண்ணி அரை இன்ச்சு தையல் விட்டு, இங்கே பாருங்கள் அரை இன்ச்சுக்கு தையல் விட்டு டாட் பிடிச்சிருக்க பீஸை நம்ம ஒரு மடிப்பு மடித்து அதுக்கப்புறமா பட்டி மேலே வச்சு தையல் ஓட்டணும். கரெக்டாக ஆஃப் இன்ச்சஸ். அப்போ ஆஃப் இன்ச்சஸ் ஓட்டும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை நம்ம கட் பண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள், நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கொக்கி பீஸை வந்து நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் எக்ஸ்ட்ரா இன்னொரு தையல் போட்டுட்டு தையல் போட்டது மேலேயே அதுக்கப்புறம் பாருங்கள், நான் வந்து அந்த பர்ஃபெக்டாக அந்த சுருக்கம் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து பட்டி மேலே ஒரு தையல் போட்டிருக்கோம். தையல் போட்டால் வந்து நீட்டாக எப்பயுமே ப்ளவுஸ் வந்து எந்த சுருக்கங்களும் வராமல் கப் சைஸ் வந்து நல்லா ஷார்ப்பாக நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம ப்ளவுஸுக்கு மெயினே வந்து கப் சைஸு தான். இப்போ வந்து பேக் தட்டு பாருங்கள், நான் வந்து பா நெக் வெட்டியிருக்கேன், குறுகல் பான்னு சொல்லுவோம். இப்போ கா பா நெக்கையும் நம்ம ஷோல்ட்ரு பீஸையும் ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள், ஃப்ரண்ட் தட்டு பேக் தட்டு ரெண்டையுமே. இப்போ ஜாயின் ரெண்டையும் ஈக்குவலாக ஆஃப் இன்ச் நம்ம என்ன மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோமோ அந்த மெஷர்மெண்ட்டை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த கார்னரில் இருக்கிற பிசுறு எல்லாத்தையும் வெட்டி விட்டுறணும். வெட்டி விட்டுட்டு அடுத்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா சீரி பீஸ் எடுக்கணும், கழுத்து சீரி. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராஸில் இருக்கணும், நேரில் இருக்கக்கூடாது. ஏன்னா கிராஸில் வைக்கும்போது பர்ஃபெக்டாக நம்மளுக்கு நெக்லைன் அமை அழகாக அமையும். இப்போது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்றா நம்ம எடுத்து ஃபஸ்ட்டு ஒன்று மேலே ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். கரெக்டாக நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு நம்ம தையலில் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக சீரி ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மேலே தையல் ஓட்டின சீரி, அதையும் இதையும் ஈக்குவல் பண்ணி ஓட்டிக்கணும். ஓட்டிட்டு இந்த மாதிரி பிசுறு எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுறு எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி விடணும். ஏன்னா அப்போ தான் வந்து நெக்கு வந்து நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த ஒரு சுருக்கமும் வராது சீரி. இப்போ பாருங்கள், ரெண்டையும் ஈவன் பண்ணி நான் வந்து இப்போ தையல் ஓட்டுறேன். கரெக்டாக கால் சிஎம் உள்ளே தள்ளி ஓட்டணும். சீரி வந்து நீட்டாக இருக்கணும். நம்ம வந்து பாருங்கள், ஈவனாக வெட்டுனதுக்கப்புறம் நம்ம ஓட்டுறதுல தைக்கிறதுல தான் இருக்குது ஃபினிஷிங்கு.
இதில் வந்து நீட்டாக எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் இல்லாமல் ஓட்டிட்டு கார்னரில் இருக்க பிசுறு எல்லாமே நம்ம வந்து வெளியில் எடுத்துடணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது நீட்டாக எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் பர்ஃபெக்டாக அமையும் ஒரு ப்ளவுஸ். இப்போ பாருங்கள், நான் வெட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைடு நெக்கிலேருந்து எடுக்கணும். இப்போ ஃப்ரண்ட் சைடு நெக்கையும் சீரி பீஸையும் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டும் ஈவனாக இருக்கணும். அதாவது கீழ் பீஸும் நம்ம சீரி பீஸும் நம்ம பானைக்கு வெட்டியிருக்கனால இப்போ பானைக்கு கிட்ட வந்து அந்த கேர்வில் ஒரு மடிப்பு, லைனில் ஒரு மடிப்பும் போட்டுட்டு நான் மிதியை தூக்கி விட்டு என்ன பண்ணியிருக்கேன், மறுபடியும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்ட் தட்டு வந்திருக்கு இல்லையா நெக் பேட்டர்னு, அந்த நெக் பேட்டர்னில் கொண்டு வந்து நான் ஜாயின் பண்ணி வெளியில் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், ரெண்டையும் ஈக்குவலாக நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு வந்துருச்சுனாலே ப்ளவுஸு ஃபினிஷிங் சூப்பராக வந்துடும். அதே மாதிரி ரெண்டையும் ஈக்குவலாக மடிச்சுட்டு கரெக்டாக அந்த எட்ஜஸில் நம்ம கார்னர்லேயே தையல் ஓட்டணும். அப்படி ஓட்டும்போது நம்மளுக்கு ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டாக இருக்கும். நெக்கு பார்க்கவே ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஏன்னா ஒரு ப்ளவுஸோட அழகு எடுத்து கொடுக்கறதே நம்மளுடைய நெக்கில் தான். அப்படிங்கும்போது நம்ம நெக் பேட்டர்ன் வந்து நீட்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸ் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. இது மாதிரி நல்லா நீட்டாக ஓட்டி ஃப்ரண்ட் சைடு நம்ம நெக்கில் வந்து கர்வ் கொடுத்து நம்ம வெளியில் கொண்டு வந்துடணும். கொண்டு வந்து கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம திருப்பி மறுபடியும் என்ன பண்ணுறோம், இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓட்டியிருக்கோன்னு. இப்போ பாருங்கள், ரெண்டாவது வெளி சைடு நம்ம ஓட்டணும் இல்லையா, இப்போ உள் சைடு வச்சு தையல் ஓட்டணும். உள் சைடு வச்சு கரெக்டாக மிதி அளவு நம்ம ஒரு கால் சிஎம் வச்சு தையல் ஓட்டும்போது அந்த பாலெல்லாம் வந்து கர்வ் லைன்லலாம் வந்து நம்ம வந்து பெண்ட் பண்ணி நம்ம திருப்பணும். அப்படி திருப்பும்போது நீட்டாக நம்மளுக்கு கரெக்டாக நெக் லைன் அமையும். இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம ஃபுல்லாக வெட்டி தைச்சிருக்கிறோம் பார்த்திங்களா. நெக் பேட்டர்ன் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு. இது வந்து குறுகல் பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா பானைக்கை பொறுத்தளவு ரொம்ப அகலமாக வெட்டக்கூடாது, வெட்டிட்டோம்னா ரொம்ப. இப்போது நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து இப்போ வீப்பட்டி வைக்கிறேன். வீப்பட்டிக்கு நம்ம ஒன்றரை இன்ச்சு கிளாத்து வெட்டிட்டு இப்போ நம்ம பட்டி பீஸையும் நம்ம வந்து வி அந்த இன்னொரு பட்டி பீஸ் இருக்கு இல்லைங்களா ஃப்ரண்ட் தட்டு, ஸோ அதையும் நம்ம ஜாயின் பண்ணி கரெக்டாக வந்து ஒன்றே கால் இன்ச்சுக்கு ஒன்று, ஒன்றே கால் இன்ச்சுக்கு ஒன்று நம்ம வந்து தையல் ஓட்டணும். தையல் ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், ஆம்கோல் எப்படி ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுங்கிறத நம்ம இப்போ வீடியோவில் காட்டுறோம் பாருங்களேன். அதாவது எப்பயுமே வந்து ஆம்கோல் வந்து ஃப்ரண்ட் தட்டுக்கும் பேக் தட்டுக்கும் ஃப்ரண்ட் தட்டு வந்து எப்பயுமே கீழே இறக்கம் இருக்கணும். ஏன்னா ஒரு ஆஃப் இன்ச்சு ஒன் இன்ச் ஆகுது கீழே நம்ம வந்து ஃப்ரண்ட் தட்டு முன் சைடு வந்து நம்ம வெட்டி விடணும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது.
குறிப்பு இதுதான். ஏன்னா வந்து நம்மளோட ப்ளவுஸில் நிறைய ஸ்டிச்சிங் பண்ணுவோம், ஆனால் மிஸ்டேக் வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் சுருக்கம் தான். அந்த ஆம்கோல் சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஒரு டிப்ஸ் உங்களுக்கு. இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் நல்லா நீட்டாக ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி அழகாக நீங்களும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா. இந்த ஜாயிண்ட் வந்து ஆஃப் இன்ச் நம்ம ஆம்கோலையும் ஸ்லீவையும் வச்சு ஜாயின் பண்ணையில் கரெக்டாக ஆஃப் இன்ச்சு தையல் விட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். இங்கே பாருங்கள், ஆஃப் இன்ச்சு கேப் தையல் விட்டுட்டு நம்ம ஜாயின் பண்ணுறோம் பார்த்தீங்களா. இப்போ ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஸ்லீவ் எப்படி அட்டாச் பண்ணுறது, அதாவது நம்ம வந்து இப்போ என்ன பண்ணோம், ஆம்கோல் ஜாயின் பண்ணிட்டோம். ஸ்லீவ் வந்து நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா க கஸ்டமரோட ப்ளவுஸை தான் நான் எடுத்திருக்கேன். கஸ்டமர் ப்ளவுஸில் இருந்து நான் எம்மிங்க்காக நான் ஒன் இன்ச்சு நான் மடிச்சுட்டு இப்போ பாருங்கள், நான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிவிட்டு நான் ஆம்கோல் வரையில் நான் என்ன பண்ணுறேன்னா ஃப்ரண்ட் பீஸையும் பேக் பீஸையும் ஈவன் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் தையலாக ஓட்டணும். கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தையல் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். ஏன்னா ப்ளவுஸில் இந்த தையல் ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து எந்த ஒரு சுருக்கங்களும் பேக் சைடு லூஸும் வராது. இப்போ பாருங்கள், அடுத்து ஆம்கோல் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். இப்போது ஒன் இன்ச்சு நம்ம பட்டி மடிச்சுட்டு, இது எம்மிங்க்காக இதை மடிச்சுட்டு, ஏன்னா சாதா ப்ளவுஸ்க்கு வந்து எம்மிங் பண்ணும்போது நல்லாவே அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஆம்கோல் கிட்டேயும் நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸையும் பேக் பீஸையும் ஈவன் பண்ணிவிட்டு ரெண்டையும் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆம்கோல் ரெண்டு ஆம்கோலும் சுருக்கம் வரக்கூடாது, ரெண்டு ஆம்கோலும் ஒரே ஈவனாக இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் ஒரே ஜாயிண்டாக இருக்கணும். ஸோ இந்த சைடும் நம்மளுக்கு வந்து தையல் கீழே இறக்கம் வரக்கூடாது. இந்த ஃபினிஷிங் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் தான் பர்ஃபெக்டான ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஈஸியாக உங்களால் தைக்க முடியும். பர்ஃபெக்ட் டைலர்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா ஆம்கோல் சுருக்கங்கிறதே ஒருபோதும் வராதுங்க. ஏன்னா இந்த ப்ளவுஸோட அழகே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஆம்கோல் சுருக்கம் இருக்குது, என்ன தைச்சாலும் எனக்கு ஆம்கோல் சுருக்கம் இருக்குப்பா அப்படிம்பாங்க. இப்படி நீங்கள் தைக்கும்போது பாருங்கள், இந்த கர்வ்
இந்த கர்வ் லைன் எல்லாம் பாருங்கள், நீட்டாக வந்து நம்மளுக்கு கீழே எட்ஜஸ்லேயும் எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராமல் இருக்கும். எப்பயுமே ஒரு ப்ளவுஸோட ஃபினிஷிங் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட் தையல் ஒன்று, இன்னொன்று ஆம்கோல் வந்து ரெண்டும் ஈவனாக ஜாயிண்ட் ஆகணும். அப்படி ஜாயிண்ட் ஆகும்போது நம்மளுக்கு ப்ளவுஸில் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் நம்ம நிறைய ப்ளவுஸ் மாடல்ஸ் எல்லாம் போடுவோம். Thank you.